வடிவம் மட்டுமல்ல, எப்போது துர்க்கை வீரத்துடன் ஒரு வடிவத்தை எடுத்தால் தெரியுமா? எப்போது அவளினுடைய கணவன் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கவில்லை, அதனால்தான் அவளுக்குள் இருக்கிற துர்க்கை வெளிப்பட்டாள் என்று குரு பதிவு செய்தார். இது என்றைக்கோ புராணத்தில் நடந்தது அல்ல. இன்றைக்கும் வீடுகளில் செய்த தவறுக்கு மட்டுமில்ல, செய்யாத தவறுக்கும் கணவன் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் இருந்தும் ஒரு துர்க்கை வெளி வருவாள் என்பதுதான் உண்மை என்று நினைக்கின்றேன். இதோ நம்முடைய நிகழ்வினுடைய அடுத்த நிகழ்வாக நிகழ்வினுடைய அடுத்த நிகழ்விற்குள் நாம் செல்கின்றோம். தொடர்ந்து துர்க்கை குறித்து நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். எல்லா கோவில்களும் போங்க, ராகு காலத்துல துர்க்கைக்கு விளக்கேற்றுவோம். துர்க்கைக்கு காலடியில எது இருக்கும்? நீ தான் இருப்பன்னு என்னை பார்த்து சொல்லிடாதீங்க. ஒரு எருமை இருக்கும். நீங்க இனிமேல் சென்றால் பார்க்கலாம். ஒரு எருமை இருக்கும். அந்த எருமை யார்? மகிஷன். மகிஷனை வதம் செய்வதற்காக எல்லா தேவர்களினுடைய வேண்டுதலோடு அவதரித்த ஒரு அற்புத தெய்வம்தான் துர்க்கை என்கின்ற தெய்வம். நம்முடைய புராணங்கள் கூறுகிறது, மகிஷன் எருமை தலை.